உபாகமம் ஏழு இருபத்தி ஒன்னு இப்படியா சொல்லியிருக்கிறது, நீங்கள் பயப்படாது இருங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ள இருக்கிறார். ஹல்லேலூயா. பயம் வேண்டாம். என்ன வேண்டாங்க? பயம் வேண்டாம். பயத்தை பார்த்து சொல்லணும், நான் இன்னைக்கு பயப்படுறேன், ஏன் இந்த பயம் எனக்கு வருது? பயம் வேண்டாம். சொல்லுங்க, பயமே என்னை விட்டு அகன்று போ. என்னதுங்க? பயமே என்னை விட்டு அகன்று போ. ஏன் அகன்று போ? என்னில் இருக்கிறவர் பெரியவர், என்னில் இருக்கிறவர் பெரியவர். பயமே என்னை விட்டு அகன்று போ. அது எப்படியாப்பட்ட பயமா இருந்தாலும், எப்படியாப்பட்ட ஒரு பயமா காணப்பட்டாலும், மரண இருளே காணப்பட்டாலும் என்னை விட்டு அகன்று போ. Get out. ஹல்லேலூயா. ஆண்டவர் அங்க பார்த்து லாசரஸ் சொல்றார், லாசருவே கம் அவுட். ஹல்லேலூயா. பயமே உள்ள இருந்து வெளியே போ, சந்தோஷமே வெளியே வா. உன் உள்ளத்திலிருந்து சந்தோஷம் பொங்கணும். ஏன்? இயேசு உனக்காக பிறந்தார். இயேசு உனக்காக பிறந்தார். இயேசு யாருக்காக பிறந்தாருங்க? சொல்லுங்க, யாருக்காகங்க? அடிச்சு சொல்லுங்க, எனக்காக. பாருங்க, உங்க ஒரு சொந்த வீடு இருக்கு. அந்த வீடை வந்து வேற யாராவது வந்து இந்த வீடு எந்துன்னு சொன்னா நீங்க விட்டுருவீங்களா? என்ன சொல்லுவீங்க? அதுக்கு மட்டும் பாருங்க, விடவே மாட்டோம். சத்தம் எவி எக்கோ. ஆனா இயேசு உனக்குள்ள இருக்கிறான்றது எனக்குள்ளே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஜோரதா சொன்னீங்களா? கரங்களை தட்டுங்க. ஹல்லேலூயா. அப்போ ஒரு பொருள் நம்மளுதுன்னு சொல்லும் பொழுது அப்போ நீங்க சொல்லணும், நான் பயப்பட மாட்டேன், என்னில் இருக்கிறவர் பெரியவர். சொல்லுங்க, என்னில் இருக்கிறவர் பெரிய தேவன். இயேசு எனக்காக பிறந்தார். சொல்லுங்க, இயேசு எனக்காக பிறந்தார். இயேசு எனக்காக மரித்தார். இயேசு எனக்காக உயிர்த்தெழுந்தார். அவரே தேவன், அவரே ஆராதிப்போம், அவரே சத்தியமுள்ள தேவன், அவரே என் கன்மலை. நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால். காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். பாருங்க, இயேசு பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். பயப்படுறவங்க உற்சாகமா பாடுங்க. நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதனா, இயேசு என்னோடு இருப்பதனா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? பயம் எல்லாம் நீங்கிடுச்சா? அம்மா பாருங்க எவ்வளவு பயந்து வந்தாங்க, இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க. கர்த்தர் உங்க பயத்தை போக்கிட்டார். கரங்களை தட்டுங்க. ஹல்லேலூயா. அக்கா எப்பவுமே பயந்து மூஞ்சோட இருப்பாங்க. இன்னைக்கு பாருங்க அவங்களுடைய உள்ள எப்படி சந்தோஷமா. ஹல்லேலூயா. பாருங்க அவங்களுடைய சிரிப்பு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு ஆண்டவர் வச்சிருக்கிற. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க சொல்றாருங்க, பயப்படாதே இருங்கள், பயப்படாதே இருங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர். அது உபாகமம் ஏழு இருபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் பயப்படாதே இருங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். ஹல்லேலூயா. எப்படியாப்பட்ட தேவனா? பயங்கரமான தேவன், வல்லமுள்ள தேவன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பார்த்து சொல்றாரு, எப்படியாப்பட்ட சேனைகளை பார்த்து பயப்படாத, அந்த சேனைகளும் அந்த எதிராளிகளையும் காட்டிலும் உன்னில் இருக்கிற தேவன் நான் வல்லமுள்ள தேவன்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரதமும் குதிரையும் பின்னாடியே வருதுங்க. என்ன வருதுங்க?
ரதமும்
ரதமும் குதிரையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பின்னாடி ஓடி வந்துட்டே இருக்கிறாங்க. ஆண்டவர் வர வைக்கிறாரு. இன்னைக்கு உங்களுக்கு எதிரிகள் வந்துனே இருப்பாங்க, நீங்க பயப்படக்கூடாது.
ஆமென்.
ஏன் வர வைக்கிறார் தெரியுமா? நீங்க அவங்கள திரும்பி பார்க்கும் போது அவங்க மாண்டு மடிஞ்சிட்டு இருப்பாங்க.
ஆமென்.
என்ன பண்ணி இருப்பாங்க?
ஆண்டு மடிஞ்சிட்டு.
மாண்டுட்டு இருப்பாங்கங்க. பார்வோன் செங்கடலை இரண்டாக இயேசு கிறிஸ்து பிரிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து போகிறாங்க. துரத்தி வந்த அவ்வளோ பேர் ரதம் இஸ்ரவேல் ஜனம் திரும்பி பார்த்தாக்கா முழுங்கி மாண்டு போனாங்க.
ஆமென்.
ஏன் மாண்டு போனாங்க? தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா வந்தாங்க. அந்த ரதங்களை காட்டிலும் உன்னில் என்னில் இருக்கிற தேவன் பெரியவர்.
ஆமென்.
ஹல்லேலூயா. நம்மில் இருக்கிற தேவன் பெரியவர்.
ஆமென்.
ஆண்டவர் நம் தேவன் பெரியவர். அதான் இங்க சொல்றாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாருங்க, அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன்.
ஆமென்.
பயங்கரமான தேவன்.
ஆமென்.
எப்படிப்பட்ட தேவனுங்க?
பயங்கரமான தேவன்.
பயங்கரமான தேவன். ஆண்டவர் சொல்றாருங்க சில இடத்துல, என் பிள்ளைகளுக்கு விரோதமா இருந்தீங்கன்னா நானும் அவங்களுக்கு விரோதமா சொல்றாருங்க.
ஆமென்.
ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு யாரெல்லாம் எதெல்லாம் வராங்களோ ஆண்டவர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார்.
ஆமென்.
ஏன்னா அவர் பயங்கரம் உள்ள தேவன்.
ஆமென்.
அவர் எப்படிப்பட்ட தேவனுங்க?
பயங்கரமுள்ள தேவன்.
பயங்கரம் உள்ள தேவன். அது யோவான் பதினான்கு பதினேழு இப்படியா சொல்றதுங்க.
அவர் தேற்றரவாளராக உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அவர் அறிவோம், அவர் தேற்றுறதை நம்ம பார்க்கிறோம். என்ன பண்றாங்க?
தேற்றுவதை பார்க்கிறோம்.
எப்படி பார்க்க முடியும்னா, நீ அழும் பொழுது ஒரு ஊழியக்காரோ இல்ல தேவ பிள்ளைகளோ இல்ல தேவ வார்த்தை உங்களோட பேசும்.
ஆமென். ஆமென்.
அப்ப பேசும் பொழுது உங்க கண்ணீர் ஆட்டோமேட்டிக்கு இங்க இருந்த கையை இங்க போய் இந்த கண்ணை துடைக்கும்.
ஆமென்.
எப்படிங்க அந்த உணர்ச்சி தாங்க கிறிஸ்து. இந்த வேத நீ வாசிக்கும் பொழுது உன் கண்ணீரை துடைக்கிறாரு பாத்தீங்களா?
ஆமென்.
அப்பா உங்களுக்கு துடைக்கிறாரு, அப்பா உங்களோட பேசுறாரு.
ஆம் ராஜா.
அதுதாங்க பாருங்க, ஆண்டவர் என்ன பண்றாருன்னா தேற்றாருங்களா நம்மள. எப்படி பண்றாருங்க?
தேற்றுகிறார்.
தேற்றாருங்க. என்ன பண்றாருங்க? அவர் தேற்றாருங்க.
தேற்றுகிறார்.
ஒரு மனுஷன் தேற்றுகிறதே நமக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்குதுன்னா, அப்பா தேற்றுறது எப்படி இருக்கும்?
ஆனந்தம்.
நான் எங்க அம்மாங்க அழும் பொழுது, என் சகோதரி என் சகோதரங்க அழும் பொழுது அழாதீங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்கள போய் அணைப்பேன், அவன் கண்ணீரை துடைப்பேன், அவன் கரத்தை பிடிப்பேன். அப்படியே அதை மறந்துடுவாங்க, அழிய சந்தோஷமா போவாங்க.
ஆமென்.
சாதாரண ஒரு மாம்சமா இருக்கிற இந்த மாம்சத்துல கிறிஸ்து வாசம் பண்ணி உங்களுக்கு அன்பு கொடுக்கிறது அவ்வளவு பவரா இருக்கு, ஆறுதலா இருக்கு. நீங்க கூப்பிடும் போது டைரக்டா உங்களோட வராரு. அந்த ஆறுதல் எவ்வளவு பெருசு, அந்த ஆறுதல் எவ்வளவு பெருசு, அந்த ஆறுதல் எவ்வளவு பெருசு சொல்லுங்க, எவ்வளவு பெருசுங்க?
ஆமென். ஆமென். ஹalleluya. ஆமென். மிகவும்
சொல்ல முடியாத மிகவும் பெரியது. அதற்காக நீங்க என்ன பண்ணக்கூடாதுங்க? பயப்படக்கூடாது.
ஆமென்.
உங்களில் என்னில் இருக்கிறவர் பெரியவர்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அங்க சொல்றாரு பாரு, உங்களோட வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள்.
ஹalleluya. ஆமென்.
எனக்கு பிரியமான தேவச்சனமே, இயேசு பிறந்தது நமக்குள்ளே இருக்கிறதற்காக, இயேசுடைய பிறப்பு நம்மளுக்கு ஆறுதல் படுத்துவதற்காக, இயேசு பிறப்பு நம்மளை ரட்சிப்பதற்காக, இயேசுடைய பிறப்பு பிறருக்கு சத்தியத்தை சொல்லுவதற்காக, அவருடைய பிள்ளைகளா நம்ம ஆயிட்ட பிறகு நம்ம இயேசுவை பத்தி அநேகருக்கு சொல்லணும்.
ஆமென்.
அப்ப அவர்களுக்குள்ளும் இயேசு காணப்படுவார்.
ஆமென்.
உங்களிலும் எங்களிலும் இருக்கிற தேவன் பெரியவராய் காணப்படுகிறார்.
ஆமென்.
அதுதாங்க தேவனுடைய பிறப்பு, அதுதான் கிறிஸ்துவுடைய பிறப்பு. ஒரே பிரான குமாரன் நமக்காக கொடுத்தாரு. அதனுடைய அன்பு விலையேற பெற்ற ஆசீர்வாதமாய் கர்த்தர் நமக்குள்ள வைத்திருக்கிறார். அதுதான் சொல்றாரு பாருங்க, அவர் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்ப இயேசுவை விசுவாசித்து அவருக்குள்ள காணும் பொழுது நம் அவருக்குள்ள இருப்பதும் அவர் நமக்குள்ள இருப்பொழுதும் கர்த்தர் இருக்கிறதை நாம் அறிகிற அந்த அறிவை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya.
அப்ப இப்ப சொல்லுங்க, இந்த உலகத்துல இருக்கிற காட்டிலும் யார் பெரியவருங்க?
என் தேவன் பெரியவர். எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர்.
நமக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவராய் காணப்படுகிறார். இன்று விசுவாசிங்க. ஆண்டவர் மீண்டும் ஒரு வார்த்தை சொல்றார், உங்களில் எங்களில் இருக்கிற தேவன் பெரிய தேவன்.
ஆமென்.
அவர்தான் நமக்காக பிறந்த இயேசு கிறிஸ்துவாய் காணப்படுகிறார். விசுவாசிங்க. ஆண்டவராகிய இரட்சகர் பிதாவாகிய தேவனுடைய கிருபையும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடு என்றென்றும் எப்பொழுதும் இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. நம் யாவரும் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கலாம். Thank you Jesus, thank you Lord, thank you Lord.